Hello friends, welcome to PY Self Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம காளான் தொன்னை பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா?
காளான் தொன்னை பிரியாணி செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் காளான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டாக நம்ம அலசி எடுத்துகிட்டு இதை கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 2 வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். அது என்னங்க மஷ்ரூம் தொன்னை பிரியாணி அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து Bangalore வந்து ரொம்ப ஃபேமஸான பிரியாணி ரெசிபி. இப்போ ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 2 வெங்காயம் அதில் கொஞ்சமாக எடுத்து அந்த எண்ணெயில் போட்டு கூடவே 3 பச்சை மிளகாய், முந்திரி பயிர் 3, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்து இதை வந்து லைட்டாக நம்ம வதக்கி இதை ஆற வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து குக்கரில் தான் இன்றைக்கி நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறோம். அதனால் குக்கரில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய்யும் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாக இருந்தோடனே இதில் வந்து நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், இலை, நட்சத்திர சோம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக நம்ம வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளியும் நல்லா வதங்கணும். இது வதங்குற சமயத்தில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வதக்கணும்ல, அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு இதை கூட கொஞ்சோண்டாக தண்ணி விட்டு நம்ம இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியும் நல்லா வதங்கியிருக்கு. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பேஸ்ட்டு தாங்க இந்த பிரியாணிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு கப்பு வந்து தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் வந்து மஞ்சள் தூளும், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதனுடைய பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமை சேர்த்துட்டு இந்த மசாலா கூடவே நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இந்த பிரியாணியை வந்து சீக்கிரமாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து 2 கப்பு அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 1க்கு 1.5 அளவுக்கு தண்ணி எடுத்து தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் போல் எடுத்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதில் உப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு கொஞ்சம் வந்து உப்பு கொஞ்சம் எடுப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து சாதம் வெந்து வரும்போது திட்டமாக இருக்கும். இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதை கொதிக்க விட்டுக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் பாஸ்மதி ரைஸ் வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரைஸை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கிண்டி விட்டுட்டு குக்கரை மூடிக்கலாம். மூடி விசில் போட்டு இது வந்து ஒரு 2 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ 2 விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் அடங்குனதுக்கப்புறம் நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவரோட சூப்பராக மணமாக பிரியாணி வந்து ரெடியாக இருக்குது. இது உடனே எடுத்து பரிமாற வேணாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் இதில் சேர்த்துட்டு இதை தட்டு போட்டு அப்படியே நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி விட்டுடலாம். 10 நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா நெய் வாசனையோடு இந்த மஷ்ரூம் பிரியாணி ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதாங்க, மஷ்ரூம் பிரியாணி ரெடி. இந்த பிரியாணியை வந்து சீக்கிரமாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே சப்போர்ட்டும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.